ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில வேர்ட்ஸை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் மே, நான் மே. நீ தும், நீ தும். நீங்கள் ஆப், நீங்கள் ஆப். அவர்கள் ஓ, அவர்கள் ஓ. என்ன கியா, என்ன கியா. என்ன ஆச்சு கியா ஹுவா, என்ன ஆச்சு கியா ஹுவா. அடுத்து என்ன, அடுத்து என்ன ஆகே கியா, அடுத்து என்ன ஆகே கியா. என்ன வேண்டும் கியா சாஹியே, என்ன வேண்டும் கியா சாஹியே. அதனால் என்ன தோ கியா, அதனால் என்ன தோ கியா. வேறு என்ன அவுர் கியா, வேறு என்ன और கியா. எதற்காக கிஸ்லியே, எதற்காக கிஸ்லியே. வேறு ஏதாவது और குச், வேறு ஏதாவது और குச். ஒன்றும் இல்லை குச் நஹி, ஒன்றும் இல்லை குச் நஹி. யாரும் இல்லை கோய் நஹி, யாரும் இல்லை கோய் நஹி. எனக்கு முஜே, எனக்கு முஜே. உங்களுக்கு ஆப்கோ, உங்களுக்கு ஆப்கோ. அவருக்கு உன்கோ, அவருக்கு உன்கோ. நமக்கு ஹம்கோ, நமக்கு ஹம்கோ. நாம் ஹம், நாம் ஹம். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள். ஆப் கைசே ஹே, ஆப் கைசே ஹே. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள். நான் நன்றாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள். मैं ठीक हूँ, आप कैसे हैं. मैं ठीक हूँ, आप कैसे हैं. எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க. சபி டீக் ஹே, சபி டீக் ஹே. வேலை முடிஞ்சுதா இல்லையா, வேலை முடிஞ்சுதா இல்லையா. காம் ஹுவா யா நஹி, காம் ஹுவா யா நஹி. ஒரு வேலை பண்ணு, ஏக் காம் கரோ. ஒரு வேலை பண்ணு, ஏக் காம் கரோ. அவனை வரச்சொல், உசே ஆணை போலோ. அவனை வரச்சொல், உசே ஆணை போலோ. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you friends.